சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா யோசனை அதிகரிக்க போகுது. இந்த யோசனை டைம் வேஸ்ட் ஆக போதா இல்ல டைம் வந்து சேவ் பண்ண போதான்றது உங்களுடைய யோசனை தான் தீர்மானம் செய்ய போகிறது. அப்ப தேவையில்லாத யோசிக்க போறீங்களா இல்ல தேவையானதை யோசிக்க போறீங்களா நீங்க டிசைட் பண்ணிக்கணும். எதிர்பாலினத்தின் மீதான தேவையில்லாத ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்து விடும். இல்ல தேவையில்லாத ஒரு ஆன்லைன்ல ஒரு இன்ஸ்டால ஏதாவது ஒரு XY தளத்துல ஏதோ ஒண்ணு போயிட்டு தேவையில்லாம மாட்டிக்கிறதுக்கான விஷயங்களை அதை கிரியேட் பண்ணிடும். கவனமா இருங்க. நான் தானே சொல்ல முடியும், இது வேற யார் சொல்ல முடியும்? கொஞ்சம் ஆன்லைன்ல கவனமா இருங்க. ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயத்த மட்டும் பாருங்க, சேஃபான விஷயத்த மட்டுமே ஹேண்டில் பண்ணுங்க. இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. நிறைய எஃபெக்ட் போட்டு நிறைய பண்ண விஷயங்கள் எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு தடவை சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி நீங்க பண்ண எஃபெக்ட்டுக்கான ஒரு திருப்தி கிடைக்க போகுது. ஒரு 15 தேதிக்கு கண்டிப்பா ஒரு மாதிரி அது இது ஏன் எனக்கு இப்படி அப்படி ஒன்றும் இல்லைங்க. நீங்க எப்படி ஆனா நாங்கெல்லாம் என்னத்துக்கார சொல்லுங்க, 12 ராசிக்காரங்களும் சோர்ந்து போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு டெம்பரவரியான விஷயம்ன்றது உங்களுக்கும் தெரியும். அப்புறம் எதுக்கு அதை பத்தியான யோசனை? அடிச்சு தூள் கிளப்பிட்டு எப்பயும் போல சிங்கம் சிங்கமா எந்திரிச்சு நின்னா தானே அதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். இந்த தடவை என்ன ஆகும்னா சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, மண்டைக்குள்ள ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் ஓட போகுது. தேவையில்லாத யோசனை மேல உங்க போகிறது. அது கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தையும் சேர்த்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாக போகுது. ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகே.